வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ நம்மள பல பேரும் வேப்பிலையை வந்து உணவுகளில் சேர்த்துக்கிறது அப்படின்றது வந்து கிடையாது. ஆனால் பல பேர் வந்து வேப்பம் பூச்சை வந்து பல்லு விளக்குவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியாக வேப்பிலையை பயன்படுத்துவது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை தாண்டும் அறிவியல் ரீதியாக வேப்பிலையை பயன்படுத்தும் போது இந்த வேப்பம் குச்சியில் வந்து பல்லு விளக்கும் போதெல்லாம் உணவுகளில் வந்து வேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளும் போதும் என்னென்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நீங்கள் வேப்பிலையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொழுந்து வேப்பிலைகள் மற்றும் வேப்பம் பூக்களை பச்சடி செய்தும் ரசமாக வைத்தும் உட்கொள்ளும் போது செரிமான கோளாறுகள் நமக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கிடும். குடல்களில் இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையுமே இந்த மாதிரி நம்ம வேப்பிலையை பயன்படுத்தணும் அப்படின்னா நீக்கிக்கலாம். மற்றும் வயிற்றில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அல்சர் புண்கள் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேப்பிலைகள் என்ன பண்ணும் அப்படின்னா எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல் என எதுவாக இருந்தாலுமே அந்த பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து சரி பண்ணிட்டு வயிறு மற்றும் குடல் ஆரோக்கியத்தை வேப்பிலை நமக்கு மேம்படுத்தும். அம்மை நோயினுடைய தாக்கம் தீர்வதற்கு வேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கோடை காலங்களில் அதிக உடல் உஷ்ணத்தாலும் சில கிருமிகளினுடைய தொற்றாலும் சிலருக்கு தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை போன்ற நோய்கள்லாம் வந்து ஏற்படுங்க. ஸோ இப்படிப்பட்ட காலங்களில் வேப்பிலைகளை அரைத்து அதை உடல் முழுவதும் பூசி சிறிது நேரம் நம்ம வந்து ஊற வைக்கணும். பின்பு குளிர்ந்த நீரில் மஞ்சள் மற்றும் வேப்பிலைகளை ஊற வைத்து அந்த நீரை ஊற்றி குளிக்கும் போது அம்மை நோய் வந்து குணமாகுங்க. இதை வந்து நம்ம ஒரு காலத்திற்கு மேலாக செய்யணும். இப்போ அம்மை நோயினுடைய தாக்கம் இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம வந்து அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து க்யூர் பண்ணணும், அந்த உடல் சூட்டை வந்து நம்ம குறைக்கணும். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸை க்யூர் பண்ணணும்னா உயர்தர கிருமி நாசினி ஒரு ஆன்டிபயோட்டிக்காக அங்கே நம்ம பயன்படுத்தணுங்க. அதுக்கு தான் மஞ்சள் மற்றும் வேப்பிலையை நம்ம பயன்படுத்துகிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த நுண்ணுயிர் தொற்றை நமக்கு நீக்கி உடல் சூட்டை வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அந்த கட்டிகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து வாட்டிடும், அதை வந்து நமக்கு க்யூர் பண்ணிடும். ஸோ அம்மையினுடைய தாக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணுறதுக்கு வேப்பிலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அது கூட மஞ்சளையும் சேர்த்து பயன்படுத்தலாம். தோல் சார்ந்த வியாதிகள் நீங்கி போவதற்கு நம்ம வந்து வேப்பிலையை பயன்படுத்தலாங்க. நமது தோலில் இருக்கக்கூடிய அரிப்பு, படை, சொறி, சிரங்கு, தேமல், வேர்க்குரு போன்ற பல வகையான நோய்கள், அந்த ஸ்கின் டிசீஸ் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் வேப்பிலையை பயன்படுத்தும் போது சரி பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பிலைகள் மற்றும் அந்த வேப்பம் பூக்களை நன்றாக அரைத்து வாரத்திற்கு ஒரு முறை உடலெங்கும் பூசி அது காய்ந்ததுக்கப்புறம் சற்று இதமான நீரில் குளித்து வரும்போது பல தோல் சம்பந்தமான வியாதிகள் வந்து உங்களுக்கு நீங்கி போயிடுங்க. ஸோ அந்த ஸ்கின் டிசீஸ் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் நீக்கிக் கொள்ளலாம். அதனால் ஸ்கின் டிசீஸ் முதல்ல உங்களுக்கு ஏற்படுதுன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அந்த நுண்ணுயிர் தொற்று, பூஞ்சி தொற்று பொதுவாக ஏற்படும் நம்மளுடைய தோள்களில்.
அதை நீக்கிறதுக்கான ஒரு உயர்தர கிருமி நாசினி ஆன்டிபயோட்டிக்காக வேப்பிலை நம்ம அங்கே அப்ளை பண்ணும்போது அது என்ன பண்ணணும்னா அந்த பூஞ்சை தொற்றுகளை நமக்கு நீக்கிட்டு தோல் சார்ந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து குணப்படுத்திடுவாங்க. ஸோ வேப்பிலைகளை நம்ம பயன்படுத்தலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலைகளை வந்து எடுத்துக்கலாம். வேப்பிலைகள் இருக்கக்கூடிய காரத்தன்மை புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டிருக்கு. சிறிது வேப்பம் கொழுந்துகளை நன்றாக அரைத்து மாதுளம் பழ சாற்றுடன் கலந்து அருந்தி வந்தோம் அப்படின்னா உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அப்போ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து உடலை பாதுகாக்கிறதுக்கு, அதுவும் குறிப்பாக ஆண்களுக்கு பெண்களுக்கு என யாருக்காக இருந்தாலுமே அந்த புற்றுநோய் பிரச்சனைகள், அந்த செல் பரவல் வந்து பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை வந்து அகற்றுவதற்குமே வேப்பிலைகள் வந்து பயன்படுத்தலாம். பல் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வேப்பம் குச்சி, வேப்ப இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். வேப்பிலைகளை வந்து பச்சையாக மென்று தின்னும்போது அதனுடைய சாறுகள் நம்முடைய ஈறுகளில் படும்போது ஈறு சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம நீக்கிக் கொள்ளலாம். பற்களில் வந்து சொத்தை ஏற்படாமலும் நமக்கு வந்து இருக்கும். வாய் துர்நாற்றத்தையுமே வேப்பம் இலைகள் வந்து நமக்கு போக்கிடுங்க. ஸோ அதாவது நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே நம்மளுடைய வாயில் இருக்காது. கிருமிகள் வந்து நமக்கு வாயில் அழிக்கப்படும். உமிழ்நீரினுடைய தரம் வந்து நமக்கு மேம்படும். இப்போ வேப்பம் குச்செல்லாம் பற்களை துலக்கணும் அப்படின்னா ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இருக்காது. பற்சொத்தை ஏற்படுவது என எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்தமாக வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். சுவாச புத்துணர்ச்சியும் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். புண்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வேப்பிலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ வேப்பிலை வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ரசாயன கலப்பு இல்லாத ஒரு கிருமி நாசினி, ஆன்டிபயோட்டிக். இது வந்து இரத்த காயங்களில் ரத்தம் வருவது நின்ற பின் வேப்பிலைகளை நன்றாக அரைத்து அதனுடைய சாற்றை வந்து காயங்கள் நம்ம விடும்போது தொற்று கிருமிகளை அழித்து காயங்களை வேகமாக நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். புண்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் அதையும் சரி பண்ணிக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தோல் சார்ந்த பிரச்சனையோ அல்லது புற்றுநோயோ எதுவாக இருந்தாலுமே அங்கே நம்ம வந்து ஒரு உயர்தர கிருமி நாசினி, அம்மை நோய் கூட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புண்கள் அதெல்லாமே வந்து ஒரு இன்ஃபெக்ஷன்ஸால் ஏற்பட்டிருக்கும். இப்போ புண்கள் ஏதாவது வெட்டு காயங்கள் ஏற்பட்டாலுமே அங்கேயுமே நமக்கு வந்து பூஞ்சி தொற்றுகள் ஏற்படும், காயங்கள் சீக்கிரமாக ஆறாது. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வேப்பிலைகளை அரைத்து அதனுடைய சாற்றை காயங்களில் விடும்பொழுது இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாது, காயங்களும் கூடவே வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சரியாயிடுங்க. ஸோ இதுக்கெல்லாம் வேப்பிலைகளையும் இந்த வேப்பம் கொழுந்துகள், குறிப்பாக வேப்பம் சாறு அதெல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.